உங்கள் வாழ்க்கை என்கிற பயணத்தில் இயேசுநாதர் இணைந்திருக்கிறார். உயர்விலும் அவர் இருப்பார், தாழ்விலும் அவர் இருப்பார், அழுகையிலும் அவர் இருப்பார், அக்களிப்பிலும் அவர் இருப்பார், உங்களோடு இருப்பார். எப்பொழுது நீங்கள் விசுவாசித்தால். அன்பு உறவுகளே, இயேசுவின் நாமத்தில் மனதார வாழ்த்துக்கள். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாராக. சங்கீதம் 84:12 சேனைகளின் கர்த்தாவே, உம்மை நம்பியிருக்கிற மனுஷன் பாக்கியவான். பிரியமானவர்களே, இயேசு உங்களுக்காக பிறந்தார், உங்களுக்காக மரித்தார், உங்களுக்காக உயிர்த்தெழுந்தார், உங்களுக்காக திரும்பி வரப்போகிறார், உங்களுக்காக ஒரு வாசஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார் என்று நம்புறீங்களா? விசுவாசிக்கிறீங்களா? ஆம் என்றால் நீங்கள் பாக்கியவான்கள். அல்லேலூயா. ஆமாங்க, நீங்க பாக்கியவான்கள், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இயேசுவை நம்புகிற உங்களோடு இயேசுநாதர் இருக்கிறார். இயேசுவை விசுவாசிக்கிற உங்களோடு இயேசுநாதர் நடந்து வருகிறார். உங்கள் வாழ்க்கை என்கிற பயணத்தில் இயேசுநாதர் இணைந்திருக்கிறார். உயர்விலும் அவர் இருப்பார், தாழ்விலும் அவர் இருப்பார், அழுகையிலும் அவர் இருப்பார், அக்களிப்பிலும் அவர் இருப்பார், உங்களோடு இருப்பார். எப்பொழுது நீங்கள் விசுவாசித்தால், நீங்கள் நம்பினால். ஆமாங்க, பாக்கியவான்கள்.
நீங்க.
நம்பிக்கை அவர் ஹானர் பண்ணுவார், கனப்படுத்துவார். இன்னைக்கு சூழ்நிலை என்னவா இருந்தாலும் கவலைப்படாம இயேசுவை நம்புங்க. நீங்க பாக்கியவான்களாக, ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்பீங்க. God bless you.